மறுபடியும் இந்த இடத்துலேருந்து இன்னும் அவ்வளோ தூரம் ஏற போகிறோம். கொஞ்சம் தூரம் ஏறினீங்கன்னா பாறையில் ஆலயம் ஆசிரமமும் போட்டிருக்காங்க. இந்த பாதை வழியாக இன்னும் போக போகிறோம் கொஞ்சம் தூரம். பாதையில் நடக்கும்போது கீழே கல் சந்துலாம் கொஞ்சம் நெருக்கமாக காலை வைக்காமல் தள்ளி தள்ளி வைங்க. ஏன்னா இந்த இடம் நமக்கு தான் புதுசு. ஆனால் இந்த இடத்துலயே வாழ்கிற உயிரினங்களுக்கெல்லாம் இதுதான் வீடு, மாளிகை எல்லாமே. அதனால் அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்திருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இடையூறு பண்ணாமல் ஒரு விருந்தாளியோட வீட்டுக்கு போனால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இந்த மலையில் உங்களுடைய விருந்தோம்பலை கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக வள்ளி அம்மையோடைய ஆசீர்வாதமும் வள்ளிமலை முருகரனுடைய ஆசீர்வாதமும் தெய்வானை அம்மையோட ஆசீர்வாதமும் சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மனப்பூர்வமாக நம்புங்க. ஏன்னா மனிதர்கள் நம்பிக்கையை காப்பாற்றுவாங்க, ஆனால் இறைவர் நம்பிக்கையை நிஜமாக்கி அதில் உங்களை மகிழ்ச்சி அடையும் செய்வார். அதனால் கடவுளுக்கும் மலைக்கும் வனத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பரவாயில்ல, நமக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி போகிறாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு பேரை பார்க்குறேன். ஆஹா, எனக்கு தெரிஞ்ச ஆசிரமம் பக்கத்தில் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். பாருங்க எல்லாமே. ஓ ஓ, ஓ, பாருங்க எவ்வளோ அழகாக அவங்களோட பேத்து போட்டு போயிட்டுருக்காங்க. வாவ், சூப்பர்ல. வாவ், ஒரு ரிவர் மாதிரி தான் இந்த எறும்புகளோட பாதை தடம் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல வேளை மிதிக்கிறேன்னு நினைக்கிறேன். கரெக்டு. அப்படியே இங்கே வந்து இங்கே எங்கேயோ ஒரு ரூட்டை போட்டு போகிறாங்க. ஆனால் திடீர்னு எங்கேன்னு தான் தெரியல. ஏதோ சொன்னனே, ஏதோ எழுதி வச்சுருக்காங்கப்பா. எங்கே வந்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட்டு இவங்க விட மாட்டாங்கிறாங்க.
கோயில் மலையில் பாறைகளெல்லாம் அவங்கவுங்க பேர் எழுதுகிறோம். ஆனால் அது யார் என்னன்னு தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செய்யாமல் மக்களுக்கு. அதனால் யாரெல்லாம் எழுதணும்னு ஆசைப்பட்றீங்களோ வாழ்க்கையிலையும் மற்றவங்க மனசில் இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா கடவுள் படைத்த பாறையும் கல் ஒரு நாள் காணாமல் போயிடும். ஆனால் ஒருத்தருக்கு நீங்கள் செய்ய எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்கிற உதவி அவங்களுக்கு அவரோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும் என்றைக்கும். எனக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னமோ ஏப்பா இந்த எடுத்தோடனே பெரிய பெரிய ட்ரக்கிங் போகிறேன் அப்படின்னு போகாமல் முதல்ல இந்த மாதிரி இடத்துக்கு வந்து உங்களுடைய உடல் பலம், மனோபலம், ஆத்மீக பலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கடுத்து வர வர பெரிய பெரிய விஷயங்களையும் உங்களால் கடவுளோட துணையோட எளிமையாக சாதிக்க முடியும். திருப்புகழ் ஆசிரமம் பத்தை திருமுட்டித்து ஆசிரத்தில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்னு போர்டு போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் அனுமதின்னு போட்டிருக்காங்க. இது தனியார் இடம்னு குறிப்பிட்டிருக்காங்க. வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமம் போட்டிருக்காங்க. பொங்கி அம்மன் சந்நிதியும் பொங்கி பாறையும், திருப்புகழ் வள்ளிமலை சுவாமிகள் உருவச்சிலை அமைந்த நடுமண்டபம், ஸ்ரீலஸ்ரீ திருப்புகழ் சுவாமிகள் சமாதி அமைந்த குகை, கணேசகிரியும் இரட்டை விநாயகரும், குமரி தீர்த்தம் எனும் சூரிய சூரியன் காணாசுனை, சரவண பொய்கை, உச்சியில் அமைந்திருக்கும் திருமால்கிரீஸ்வரர் வள்ளியம்மன் மஞ்சள் அரைத்து குளித்த இடம். இதெல்லாம் இந்த இடத்துல இந்த ஆசிரமத்தில் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. காலணிகளை இங்கே கழட்டி விடணும்னு போட்டிருக்காங்க. அமைதி காக்கணும்னு போட்டிருக்காங்க. நன்றி. இது பொங்கி அம்மனுடைய கோயில். இது நம்ம போகிற தடம் உள்ளார, ஆசிரமத்துக்குள்ளார. பொங்கி அம்மனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னு போர்டு போட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.